யோசிச்சு பாருங்க, எத்தனை தடவை கோவிட் புள்ளி விவரம் படிக்க கிடைச்சது? யாராவது அதை பத்தி பேசுறாங்களா? நாலு வருஷம் தான் ஆச்சு. ஒரு மனிதனோட இறப்பே சோகமா இருக்கு. கோடிக்கணக்கான மரணங்கள் நிகழ்ந்தது இல்லையா? நைன் இலெவன் ஒவ்வொரு வருஷமும் வருது, எல்லாரும் அதை பத்தி பேசுறோம். எத்தனை பேர் இறந்து போனாங்க நைன் இலெவன்ல? இந்தியாவுல கோவிட் முதல் முறையா வந்த நாள் யாருக்காவது நினைவுல இருக்கா? எந்த நியூஸ் பேப்பர்லயாவது வந்ததா? இந்த நாள் இந்தியாவில் ஒரு மாபெரும் துயர சம்பவம் நிகழ்ந்த நாள், பெருமளவில் மக்களை மரணத்தில் தள்ளிய நாள். இதை கலெக்டிவ் மெமரியில இருந்தே வைப் அவுட் பண்ணிட்டாங்க. அப்படியெல்லாம் எதுவுமே நடக்கல, கோடிக்கணக்கான பேர் இறந்து போனாங்கன்னு யார் சொல்றாங்க? இல்ல, அப்படியெல்லாம் எதுவும் நடக்கல, எங்களுக்கு ஞாபகமே இல்லை. ஏன்னா இந்த மரணங்களுக்கு பின்னால் இருக்கக்கூடிய காரணங்கள்ல பாதிக்கு மேல நம்முடைய முட்டாள்தனமும் பொறுப்பின்மையும் தான் நமக்கு தெரியக்கூடாது. அதுக்காகத்தான் இந்த நிலை எல்லா இடங்கள்லையும் கிடையாது. யூரோப் போன்ற சில வளர்ந்த நாடுகள் தங்களோட மெடிக்கல் சிஸ்டத்தையே கோவிடுக்கு அப்புறம் ரிவைவ் பண்ணிட்டாங்க. கோவிட் புள்ளி விவரங்கள் ஞாபகத்துக்கு வர்றப்பவெல்லாம் இந்த இறப்புகளுக்கெல்லாம் நாம தான் காரணங்கிறதும் நினைவுக்கு வரணும். நாம நினைக்கிறதில்ல.